Hi friends, welcome to my channel. Idli தோசைக்கு மாவில்லையா, அப்போ டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஈஸியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டான ஒரு tiffin recipe செய்யலாமா? இதுக்கு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. உப்பு சேர்த்தாதான் வெங்காயம் பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து நமக்கு வதங்கி வரும். இப்போ இதில் வந்து ஒரு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இந்த வெங்காயம் கேரட்டுக்கான உப்பு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேங்க. கேரட் வந்து நம்ம துருவி சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து குயிக்காக வந்து வதங்கி வந்துடும். நான் வந்து கேரட் மட்டும் நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து கேரட்டுக்கு பதிலாக மற்ற வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பீட்ரூட் அப்படி இல்லாட்டி சொரக்காலாம் நீங்கள் துருவி இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியில் வந்து நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். வெங்காயம் கேரட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து நான் எடுத்துக்கிறேன். இது கூடவே கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் கேரட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேரட்டில் வந்து ஈரத்தன்மை இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு வந்து மாவே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பதமாக வந்து கிடச்சிருங்க. நம்ம அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து வீட்டில் ரெடி பண்ண அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. நீங்கள் வந்து கடையில் வாங்கின மாவு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப வந்து லூஸாக பிசைஞ்சோன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதனால் ஓரளவு டைட்டாகவே நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். இந்த tiffin உக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டுக்க சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. நீங்கள் வேணும்னா சட்னி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் மாவு இல்லாத சமயத்தில் டக்குன்னு இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் அரிசி ரொட்டி வந்து செஞ்சுக்கலாங்க. குயிக்காக நமக்கு வந்து வேலையும் முடிஞ்சிரும், அதே சமயம் நமக்கு ஈஸியாகவும் இருக்குங்க செய்யறதுக்கு.
டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து கிறிஸ்பியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இந்த மாவை ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊற விடலாங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து இருக்குதுங்க. இப்போ வந்து நமக்கு வேண்டிய அளவுக்கு மாவை எடுத்து உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை வந்து பிடிச்சிக்கலாங்க. தட்டுறதுக்காக நான் வந்து வாழை இலை வந்து எடுத்திருக்கேன். அது மேலே வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கிறேங்க, ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக. இப்போ வந்து நம்ம தட்டிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக வந்து தட்டிக்கணுங்க. இது அரிசி மாவு அப்படிங்கிறதுனால அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விரிசல் விடுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல லைட்டாக வந்து தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக வந்து தட்டிக்கலாம். ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து விரிசல் விடாதுங்க. இந்த அரிசி மாவு ரொட்டி வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு மூடியை வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கிறேங்க. மீதி இருக்கிற மாவு இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாங்க. தோசைக்கல்லில் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து தடவிட்டு இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இலையோடு சேர்த்து போட்டுட்டு நம்ம வந்து இலையை வந்து எடுத்துடலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து வாழை இலை இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து தட்டிட்டு அதிலிருந்து கையில் எடுத்து நீங்கள் வந்து தோசைக்கல்லை வந்து போட்டுக்கணுங்க. இது மேலே வந்து நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம்னா நல்ல டேஸ்டான அரிசி ரொட்டி வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட ஃப்ரம் ஆர் நெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.